பாரதிய ஜனதா கட்சியின் போளூர் சட்டமன்றத்தில் இன்று ஆகஸ்ட் 26 2024 கிருஷ்ணர் பிறந்த நாளான கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு போளூர் ஸ்ரீ ராமஜெயம் கல்வி நிறுவனங்களின் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள் பெற்றனர். இதனைத் தொடர்ந்து சேத்துப்பட்டு ஒன்றியம் கரைப்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சீனிவாசபெருமாள் திருக்கோவிலில் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா பாலமுருகன் அவர்கள் ஏற்பாட்டில் கிருஷ்ண ஜெயந்தி நிகழ்ச்சி வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் சி ஏழுமலை அவர்கள் கலந்து கொண்டு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் 100 மேற்பட்ட கிராம பக்தர்களும் கிராம இளைஞர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.